பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல் தான். பட்டதாரி ஆசிரியர்கள் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கான, அதாவது பிஎட் முடிச்சுட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணாங்க போது அந்த கேண்டிடேட்ஸ்க்கான தகவல். ஆக்சுவலாக வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டான ஒரு ஆர்டிக்கல் ஆட்டம் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து இந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரு தகவல் கொடுத்துருந்தாங்க, அவங்க நோட்டிஃபிகேஷன் பற்றி தகவல். ப்ளஸ் இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே வந்து இந்தியாவோட ஃபஸ்ட்டு வந்து இந்த பிஎட் முடித்தவங்க வந்து ப்ரைமரி ஸ்கூலுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்றது வந்து ராஜஸ்தானில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பித்தது. அதை தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த bench looked into article 309 of the Constitution and observed that the opening sentence of the state rule formed under the article 309 India are always subject the previous of the act of private legals. In this case of rules 2019, which is prescribed B.Ed as the eligible qualification for primary school teacher under Rule 8(3). This provision with the Article 21A of Section 23 RTA Act 2009. Therefore, this the provision should be the declared அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்தியாவில் சத்தீஸ்கர் மாநிலத்தான ஒரு ரீசண்டான ஒரு அப்டேஷன், ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணது, பட் எங்கே ஃபஸ்ட்டு வந்து இது ஸ்டார்ட் ஆனது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் ஆனது ராஜஸ்தானில் தான் வந்து அதை வந்து ஸ்டார்ட் ஆனது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லோரும் வந்து அதை கேட்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இங்கேயுமே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷனும் பிஎட் வந்து நாட் எலிஜிபிள்னு சொன்னாங்க. ப்ளஸ் அதுக்கான கோரிக்கைகளையும் வந்து பிஎட் படித்தவங்க, டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணவங்க வந்து வச்சாங்க. பட் அது எதுவுமே வந்து அவங்க இன்க்ளூட் பண்ணல. ஸோ இது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் இந்த வீடியோ வந்து நான் மெயினாக மேக் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். ஸோ பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கிங்க நீங்களும். இதை பற்றி கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் போய், ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நம்மளுக்கு அந்த ஒரு விஷயம், அதாவது பிஎட் முடிச்சு பேப்பர் 1 பாஸ் பிஎட் முடித்தவங்களும் பேப்பர் 1 அட்டன் பண்ணலாம் அப்படின்றத வந்து as per the government, as per the TRB, as per the central government, so எல்லாருமே வந்து அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம சொன்னதால தான் எக்ஸாம் வந்து பிஎட் முடித்தவங்களும் டெட் பேப்பர் 1 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாங்க. பட் இப்போ டோட்டலாக கம்ப்ளீட்டாக வந்து அது எலிஜிபிள் இல்லை அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது வந்து ஒன் ஆஃப் the இந்தியாவில் ஒன் ஆஃப் the மாநிலத்தில் வந்து ஒரு டிக்ளரேஷனான ஒரு விஷயம். இதை போய் நீங்கள் டீட்டெயில்டாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் போய் டீட்டெயில்டாக வந்து பாருங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.